இந்த சஃபருடைய மாதத்திலே கடைசி புதன் ஒன்று வரும் தெரியுமா? ஒடுக்கத்து புதன் சொல்லுவாங்க. அந்த ஒடுக்கத்து புதன்னா அதுல மிகப்பெரிய முஸ்லீம்கள்லாம் சில பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, வானத்திலிருந்து 1,70,000 முசீபத்துகள், பலா முசீபத்துன்னு சொல்லுவாங்கல்ல, பலா முசீபத்துகள் அதான் பூமிக்கு வருதான். எங்க இருந்துங்க? வானத்திலிருந்து பூமிக்கு வருதான். எப்போ? சஃபருடைய மாதத்திலே கடைசி புதன், சஃபருடைய மாதத்துக்கு கடைசி புதன் இருக்கல, கடைசி புதன்ல 1,70,000 முசீபத்துகள் வானத்திலிருந்து பூமிக்கு வருதான். யார் சொன்னான்னு தெரியல, எப்ப பார்த்தான்னு தெரியல, எங்க கண்டுபிடிச்சான்னு தெரியல. இப்போ பூமிக்கு வருது இல்ல, இப்போ அந்த முசீபத்திலிருந்து தப்பிப்பு வழி என்ன அதுவும் சொல்றாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை பாருங்க. அந்த முசீபத்து வந்து விட்டால் அதிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது? சகோதரிகள் பாருங்க, இதுல படிச்சவன் அப்படித்தான் இருக்கான், படிக்காதவன் அப்படித்தான் இருக்கான், தொழுகைக்கு வராம இருக்காங்க இல்லையா, அவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. எப்படின்னு சொன்னா பாருங்க சகோதரர்களே, இந்த விஷயத்துல இப்ப 1,70,000 முசீபத்து வருது இல்ல, அந்த முசீபத்தை அகற்ற வேண்டும், அந்த முசீபத்தை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் செய்யக்கூடிய பரிகாரம் பாருங்க. அவர் கொஞ்சம் தொழுகையாளியா இருந்தாருன்னு வச்சுக்க, அப்பப்போ வருவாரு தொழுவாரு. அவர் என்ன டெக்னிக்கா அதை முறியடிப்பாருன்னா, 4 ரக்கா தொழுவார். 4 ரக்கா தொழுதுட்டு முதல் ரக்காத்துல சூர ஃபாத்தியா ஓதுவார். சூர ஃபாத்தியாவுக்கு பிறகு என்ன செய்வாருன்னா சகோதரர்களே, சூரத்தில் கௌசர் இருக்குல்ல, சூர கௌசர், அதை 17 முறை ஓதணுமா. அது ஓதிய பிறகு சூரத்துல் இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் இல்ல, அது ஓதணுமா. அது முடிஞ்ச உடனே குல் அவுது பிரப்பில் ஃபலக், அதுக்கு பிறகு குல் அவுது பிரப்பின் நாஸ் முதல் ரக்காத்துல, அதே போல இரண்டாவது ரக்காத்துல, அதே போல மூன்றாவது ரக்காத்துல, அதே போல நான்காவது ரக்காத்துல, அதுக்கு பிறகு நான் அத்தையாத்த உட்கார்ந்து சலாம் கொடுத்த பிறகு அல்லாட்ட துவா கேட்கணுமா, இறைவா இந்த முசீபத்தின் உலகத்தை இறக்கிட்ட, அதை என்னிடமிருந்து போக்குவாயாக என்று. சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாவம் குற்றம் சிந்தித்து பாருங்க. முசீபத்து இறங்குது உன் யாரா சொன்னா? முசீபத்து இருக்குன்னு யார் சொன்னா? சரி, அந்த முசீபத்து வந்தா அது முறியடிப்பதற்காக இந்த 4 ரக்கா தொழுத இல்ல, இது எங்கடா கண்டுபிடிச்ச? யாராவது சொன்னாங்களா? குரான்ல இருக்கிறதா? ஹதீஸ்ல இருக்கிறதா? சஹாபாக்கள் சொன்னார்களா? இல்ல இமாம்கள் சொன்னார்களா? எதுவும் கிடையாது. இவனே கண்டுபிடிக்கிறான், இவனே அமல் செய்யறான். அல்லாஹ் நாளைக்கு விடுவானா? இது படித்தவருடைய நிலைமை. கொஞ்சம் படிக்காம இருக்காங்கன்னு வச்சுக்கல, அவங்க என்ன செய்வாங்கன்னா சகோதரர்களே, சஃபருடைய அந்த சஃபருடைய அந்த புதன்கிழமை வருது இல்ல, கடைசி புதன், அதுல நைட்ல உட்காருவாங்களா? நைட்ல உட்காந்து என்ன செய்வாங்கன்னா, சலாமுன் கவுலம் மிர் ரப்பிர் ரஹீம் நூற்றுக்கணக்கான முறை ஓதி தண்ணி அதான் ஓதினா செய்வாங்க, கையில ஊதி உடம்பெல்லாம் தடைப்பாங்க. தடவிட்டா செய்யலாம். தண்ணி இருந்தால் தண்ணீர் ஊதினா செய்வாங்கன்னா வீட்டெல்லாம் தொலைச்சு விடுவாங்களாம். வீட்டிலலாம் தொலைச்சு விடுவாங்களாம். எதுக்குன்னா இந்த முசீபத்தெல்லாம் போயிடணும், இந்த முசீபத்தெல்லாம் வரக்கூடாது. சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனுடைய வசனம் வேற வேற விஷயத்துக்காக இறங்கினா, நமக்கு வழிகாட்டுறதுக்காக இறங்கினா, இது மாதிரி தவறான குர்ஆன் வசனத்தை பயன்படுத்துகிறாயே, அல்லாஹ்க்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? அந்த தண்ணி தொலைச்சிட்டு 1,70,000 முசீபத்து போயிடுதா? சகோதரர்களே, ஓரளவு குர்ஆன் ஹதீஸ் தெரிஞ்சவங்க இப்படி பண்றாங்க. சரி, சுத்தமா தொழுகைக்கு வர்றதில்லை, அவன் தான் கண்டுபிடிக்கணும் இல்ல. 1,70,000 முசீபத்தை அவன் தடுக்கணும் இல்லையா? அவன் என்ன ஐடியா பண்றான்னா, இந்த மா இலை இருக்குல்ல, பச்சை மா இலை, அத்தைனா தான் அதை உடைச்சி கீழே போட்டு மிதிக்கணுமா. அதே போல பனை ஓலை இருக்குல்ல, பனை ஓலை மிதிக்கணுமா. அதே போல பச்சை புற்கள் பாருங்க, அன்றைய தினத்தில் தான் முஸ்லீம்கள் பல இடத்துல பாருங்க என்ன செய்வாங்கன்னா டூருக்கு போவாங்க, பார்க்குக்கு போவாங்க, பச்சை புல்ல மிதிப்பார்கள். அது மட்டுமல்ல, சிலர் என்ன செய்வாங்கன்னா கடல்ல போய் முழிப்பாங்க, கடல்ல போய் குளிப்பாங்க. இந்த கடல்ல போய் குளிச்சா என்ன அதுக்கு பரிகாரம்? எதை தடுக்கிறாங்க? 1,70,000 முசீபத்தை தடுத்துடுறாங்களாம். அட பாவிங்களா, காஃபிர் சொன்னா பரவாயில்ல, மற்றவன் சொன்னா பரவாயில்ல, ஒரு முஸ்லீமாக இருந்து இப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை வைக்கலாமா? ஒரு முஸ்லீமாக இருந்து இப்படி அவநம்பிக்கை வைக்க, இந்த மாதிரி நம்பிக்கை வைக்கலாமா? எவ்வளவு பெரிய பாவம் சகோதரர், சிந்தித்து பாருங்க. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபியு குத்துவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவு முபீன். ஓ முஸ்லிம்களே, இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். காஃபிருடைய ஷைத்தான் அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். மூட நம்பிக்கை எவன் வைத்திருக்கின்றானோ அவனுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். முஸ்லீமாக இருந்தா பக்கா முஸ்லீமா இருங்க, உண்மையான முஸ்லீமாக இருங்க, ஆணித்தரமான முஸ்லீமாக இருங்க. இவன் சொன்னா கேட்டுக்கிறது, அவன் சொன்னா கேட்டுக்கிறது, அவன் சொன்னா கேட்டுக்கிறது. குர்ஆன்ல இருக்கிறதா, ஹதீஸ்ல இருக்கிறதா, இஸ்லாம் சொல்கிறதா என்பதை பாருங்கள். அப்படி பார்த்தால் தான் நம்முடைய ஈமான் நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும்.